எங்க அந்த சிடுமூஞ்சி?
யார கேக்குற?
நீ கட்டிக்க போறியா? அவரு தான்.
ஐயோ, யார் அப்படி சொன்னது?
எங்க அம்மா தான்.
ஓ,
பாபு
ஹேண்ட்ஸ் அப். எங்க அப்பா எங்க?
வந்துருவார் பாபு.
எப்ப கேட்டாலும் இப்படித்தான் சொல்ற, எப்பத்தான் வருவாரு?
இப்போ உங்க அப்பாவுக்கு என்ன அவசரம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எங்க அப்பா இருந்தா நான் கேக்குற போதெல்லாம் கதை சொல்லுவாரு. நீ என்னன்னா சிடு சிடுன்னு இருக்க, சிரிக்கவே மாட்டேன்ற.
இப்ப நான் சிரிக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா,
மெதுவா, குழந்தை பயந்துட போறான்.
ரொம்ப கரெக்ட். அவன் சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நீங்க சிரிச்சு நான் பார்த்ததில்ல.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இனிமே சிரிச்சுட்டே இருப்பேன். டே குட்டி பையில, சிரிக்கணும்னு சொன்னேன், சிரிச்சுட்டேன். இப்போ என்ன செய்யணும் சொல்லு?
ஒரு கதை சொல்லு.
கதையா?
எதையாவது சொல்லுங்களேன்.
எனக்கு தெரிஞ்சது ஒரே கதை தான்.
அம்மா,
பாபு, பாபு, என்னாச்சுப்பா? என்ன
டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு. ஆனா பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்பா வந்தா சரியாயிடும்.
அவர் ஊர்ல இல்லைங்களே?
வரவழைக்க ஏற்பாடு பண்ணுங்க, அதுதான் நல்லது. சார் வரேன் சார்.
Daddy, daddy,
உடனே போங்க, அவர் எங்க இருந்தாலும் அழைச்சிட்டு வாங்க. இந்த போலீஸ் உத்தியோகமே போனாலும் சரி, என் புள்ளதான் எனக்கு முக்கியம்.
daddy, daddy.
இனிமே என்னால முடியாது. அந்த அம்மாவை இனிமே ஏமாத்த மாட்டேன். இப்போ போய் நான் யாருங்கிற உண்மையை அந்த அம்மா கிட்ட சொல்லிடுறேன். ஆமா,
சார், டிஎஸ்பி இன்ஸ்பெக்ஷனுக்கு வர்றதாக தந்தி வந்திருக்கு சார்.
குட். சரியான சமயத்துல தான் வந்திருக்காங்க.
நானும் சரியான சமயத்துல தான் வந்திருக்கிறேன் இன்ஸ்பெக்டர்.
என்ன சொல்ற?
யாருக்கும் உபயோகம் இல்லாம சாகிறதை விட ஊருக்கு ஒரு நன்மையை செஞ்சுட்டு சாக முடிவு பண்ணிட்டேன். இந்தாங்க, நாகப்ப செஞ்ச அக்கிரமங்களை பத்தி நானே எழுதின வாக்கு மூலம் கையெழுத்தும் போட்டிருக்கேன். வரப்போற டிஎஸ்பிக்கு ரொம்ப உதவியாயிருக்கும்.
ரொம்ப நல்ல காரியம் செஞ்ச. அம்மா நாளைக்கு வரப்போற டிஎஸ்பி கிட்டே நீயே கொடுக்கலாமே.
ம், அது வரைக்கும் நாகப்ப என்ன உயிரோட வைக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் நானே விஷத்தை குடிச்சிட்டேன்.
வேலு,
இன்ஸ்பெக்டர்.
வேலு, வேலு.
கான்ஸ்டபிள்
சார்.
மேற்கொண்டு கவனித்து கவனிங்க. கௌரி,
எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். வரப்போற டிஎஸ்பி கிட்ட நாகப்பனை ஒப்படைச்சிட்டு நீங்களும் சரணடைய போறீங்க, அதானே உங்க முடிவு?
அது மட்டும் இல்ல, நான் யாருங்கிற உண்மையை அந்த அம்மா கிட்ட இப்போ சொல்லிட போறேன்.
ஒரு வகையில பார்த்தா அவங்க நிலைமை தான் எனக்கும். கணவன் இல்லாத வாழ்க்கை அவங்களுக்கு, நீங்க இல்லாத வாழ்க்கை எனக்கு.
கௌரி, இந்த ஏமாற்றத்தை எதிர்பார்த்தானே நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கவே ஆரம்பிச்சோம். ஒருவேளை எனக்கு தூக்கு தண்டனை கிடைக்கலன்னா நிச்சயமா உன்னை தேடி வருவேன். என்ன நம்ப.